அன்னவையற் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினே வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாத்தம் நாங் கடவா வண்ணமே நல்கு. இம்மார்கழி மாதம் ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையை நாம் படிப்படியாக அனுபவித்து கொண்டு வருகிறோம். அதிலே முதல் 5 பாசுரங்கள் முன்னுரையாக அமைந்தவைகள் என்று நாம் முன்னாடியே பார்த்தோம். தன்னுடைய தோழிமார்களை குறித்து ஆண்டாள் நோன்பை பற்றி பல விஷயங்களை தெரிவிக்கிறாள். தெரிவித்த பின்னர் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழிகளை எழுப்பத் தொடங்குகிறாள். 6ஆம் பாசுரம் தொடங்கி அது 10 பாசுரங்களிலே நடைபெறுகிறது. அதிலே 10வது பாசுரத்தை தான் நாம் இன்று அனுபவிக்கப் போகிறோம். அதாவது திருப்பாவையிலே 15ஆம் பாசுரம். பாருங்கோ, திருப்பாவையிலே 30 பாசுரங்கள். அதிலே நடுவிலே இருக்கக்கூடிய ஒரு பாசுரம் என்றால் இந்த பாசுரமாகத்தான் இருக்க வேண்டும். சரி, 15 16 என்று கொண்டாலும் கூட இதுதான் முக்கியமாக ஆச்சாரியர்களால் கொண்டாடப்படுகிறது. திருப்பாவையாகிறது இப்பாட்டிரே என்று சொல்லுவார்கள். இந்த பாட்டிலே பல விசேஷார்த்தங்கள் உண்டு. அதிலே ஒரு முக்கியமான விஷயம் என்ன என்று கேட்டால், இதுவரையிலும் தோழிகளை எழுப்பக்கூடிய பாசுரங்களிலே ஆண்டாள் ஒரு விஷயத்தை சொல்லுவதாகவும் உள்ளே இருக்கக்கூடியவள் அதற்கொரு பதில் சொல்லுவதாகவும் நாமாகச் சொன்னோம். பாசுரத்திலே ஆண்டாள் பேசுவது மட்டுமே இருக்கிறது, உள்ளே இருக்கக்கூடியவள் பேசுவதாக இருப்பது கிடையாது. சில சமயங்களிலே உள்ளே இருக்கக்கூடியவள் பேசவே இல்லை என்கிற வார்த்தைகளும் வருகின்றன. ஆனால் உள்ளே இருக்கக்கூடியவள் பேசுவதாக கொண்டுதான் நாம் பொருள்களையெல்லாம் பார்த்து கொண்டு வந்திருக்கிறோம். அதே போலத்தான் எல்லா பாசுரங்களிலும் இருந்தது இந்த 9 பாசுரங்களிலே. ஆனால் இந்த பாசுரம் வரும்போது ஆண்டாள் மட்டும் பேசுவதாக கிடையாது. ஆண்டாள் ஒரு வார்த்தை சொல்ல, உள்ளே கிடக்கக்கூடியவள் ஒரு வார்த்தை சொல்ல, ஒரு உரையாடல் போலே அமைந்திருக்கிறது இந்த பாசுரம் என்பதனை இங்கே நாம் குறிக்கொள்ள வேண்டும். இதிலே இன்னும் பல விசேஷார்த்தங்களை தெரிவிக்கிறாள் ஆண்டாள். அவ்விஷயங்களையெல்லாம் பாசுரத்தினுடைய வியாக்கியானத்திலே நாம் பார்க்கலாம். இந்த பாசுரம்
எல்லே இளம் கிளிய இன்னம் உறங்குதியோ, எல்லே இளம் கிளிய இன்னம் உறங்குதியோ, எல்லே இளம் கிளிய இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழகின் நங்கை மீ போதர்கின்றேன் எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழகின் நங்கை மீ போதர்கின்றேன் வல்லை உன் காட்டுரைகள். வல்லை உன் காட்டுரைகள், வல்லை உன் காட்டுரைகள் பண்டையுள் வாயறிதும், வல்லை உன் காட்டுரைகள் பண்டையுள் வாயறிதும் வல்லிகள் நீங்களே நானே தானாயிடுக. வல்லை உன் காட்டுரைகள் பண்டேயுள் வாயறிதும் வல்லிகள் நீங்களே நானே தானாயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்குள் ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்குள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை படேலோரும் பாவர். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை படேலோரும் பாவர்.
இப்பாசுரத்திலே முதலிலே உள்ளே இருக்கக்கூடிய பெண் பிள்ளையை பார்த்து ஆண்டாள் சொல்கிறாள், எல்லே இளங்கிளியே. நாம் தெற்கு திக்குக்கு போனோமேயானால், திருநெல்வேலி அந்த இடங்களுக்கு போனோமேயானால் அடிக்கடி கூப்பிடுவார்கள், எலே எலே என்று கூப்பிடுவார்கள். அந்த மாதிரி இங்கே ஆண்டாள் எல்லே என்று கூப்பிடுகிறாள். யாரை? உள்ளே கிடக்கக்கூடிய பெண் பிள்ளையை இளங்கிளியே என்று கூப்பிடுகிறாள். எவ்வளவோ வார்த்தைகள் இருக்கும்போது எதற்காக இளங்கிளி என்கிற வார்த்தையை பிரயோகிக்க வேண்டும் என்றால், இதற்கு முன் பாசுரத்திலே சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணன் என்று ஆண்டாள் சொல்லுவதை அருகில் இருக்கக்கூடிய இல்லத்தைச் சேர்ந்த இந்த பெண் பிள்ளையானவள் கேட்டுவிட்டாள். நாமே ஏதாவது ஒரு இடத்துக்கு சென்று கொண்டிருப்போம். அந்த சமயத்திலே ஏதாவது ஒரு பாட்டு காதுல விழும். அதே நல்ல பஜனையா இருந்ததுன்னு சொன்னால் அந்த வரிகளெல்லாம் மறந்து விடுவோம். அப்படி இல்லாமல் தேவையில்லாததாக இருக்குமே ஆனால் அது அப்படியே மனசுல திருப்பி திருப்பி ஓடிண்டே இருக்கும் பாருங்களேன். அந்த மாதிரி சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் என்று இவர்கள் சொன்ன அந்த வார்த்தையானது அவளுடைய மனசிலே ஓடிக்கொண்டே இருக்கு. யாருடைய மனசிலே? உள்ளே கிடக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளையினுடைய மனசிலே. ஆகையால் அவள் அந்த மனசிலே ஓடக்கூடிய வார்த்தையை வெளியிலே பாடுகிறாள். அந்த பாடும்போது அவளுடைய குரலை கேட்டு இளங்கிளியே, ஒரு கிளி போலே ரொம்ப அழகாக பாடுகிறாயே என்று ஆண்டாள் அவளை கூப்பிடுகிறாள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, இன்னும் உறங்கிக் கொண்டே இருக்கிறாயா, நீ வரவேண்டாமா என்று ஆண்டாள் கேட்டாள். அப்படி கேட்ட உடனே அடுத்த வரி உள்ளே இருக்கக்கூடியவள் சொல்லக்கூடிய பதில், எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ. ஆண்டாள் சொன்னாள், சில்லென்னழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன் என்று உள்ளே இருக்கக்கூடியவள் சொல்லுகிறாள். ஆண்டாள் சொன்னது யதார்த்தமாகத்தான் சொன்னாள். இளங்கிளி போலே பாடுகிறாயே, நீ வெளியிலே வரக்கூடாதா, விழித்து வரக்கூடாதா என்று. ஆனால் உள்ளே இருக்கக்கூடியவள் நம்மை இவள் கேலி செய்கிறாள் என்று நினைத்து விட்டாள். ஏனென்றால் இவ்வளவு பேரை எழுப்பியிருக்கிறாள் ஆண்டாள், அவர்களையெல்லாம் நானாதாய் பெய்ப்பெண்ணே என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாள். அதே போலத்தான் நம்மையும் சொல்லுகிறாள், இளங்கிளியே என்று கேலி செய்கிறாள் என்று நினைத்து கொண்டாள் உள்ளே இருக்கக்கூடியவள். என்ன இருந்தாலும் குற்ற உணர்ச்சி இருக்கும் இல்லையா? தான் எழுந்து கொண்டிருந்திருக்க வேண்டும், எழுந்து கொள்ளவில்லை. ஆகையாலே ஒரு குற்ற உணர்ச்சியாலே ஆண்டாள்தான் தன்னை ஏசுகிறாள் என்று நினைத்துவிட்டு அவள் சொல்லுகிறாள், சில் என் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். சில் என்று அழைக்காதீங்கோள். சில் என்றால் என்ன? மனதிலே ஒரு வருத்தம் ஏற்படும்படியாக நீங்கள் இப்படி பேசலாகாது. யார் சொல்றா? உள்ளே இருக்கக்கூடியவள் சொல்லுகிறாள், சில்லென் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். நங்கமீர் என்றால் எவ்விதமான குறையும் இல்லாத பூரணைகளாக இருக்கக்கூடியவர்களே என்று பொருள். நங்கமீர் போதருகின்றேன். அப்போ எந்த குறையும் உண்மையில் இல்லையான்னு கேட்டா உள்ளே இருக்கக்கூடியவள் என்ன சொல்லுகிறாள்? நீங்கள் என்னமோ தங்களை தாங்கள் பூர்ணைகள் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களிடத்தில் மட்டும் எந்த குற்றம் இல்லையா என்ன? உங்களிடத்திலும் எவ்வளவோ குற்றங்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது என்னை மட்டும் எதற்காக ஏசிக் கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு இவளும் ஒரு விதமாக கேலி செய்து கொண்டு நங்கமீர் என்கிறாள். போதருகின்றேன் வருகின்றேன் அப்படின்னு சொல்லுகிறாள். அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டாள் வெளியிலிருந்து பதில் அளிக்கிறாள். முதல் வரி ஆண்டாள் சொன்னது எல்லை இளங்கிளியே இன்னமுறங்குதியோ. உள்ளே இருக்கக்கூடியவள் சொல்கிறாள் சில்லென் அழையேன் மீன் நங்கமீர் போதருகின்றேன். மூன்றாவது வரி ஆண்டாள் சொல்கிறாள் வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நாங்கள் யதார்த்தமாக இளங்கிளியே என்று கூப்பிட்டோம், அதை இப்படி தவறாக புரிந்து கொண்டு எப்படி பேசுகிறாய் நீ? இது இப்போது மட்டும் புதுசாக பேசக்கூடியது கிடையாது, நீ முன்னாடியிலேருந்தே இதுதான் செய்து கொண்டிருக்கிறாய். வல்லையுன் கட்டுரைகள், கடுமையாக பேசுவதிலே நீ ரொம்ப சாமர்த்தியம் படைத்தவள், பண்டே உன் வாயறிதும், முன்னாடியே தெரியும், புதுசாக எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை என்று ஆண்டாள் வெளியிலே இருந்து கொண்டு சொல்கிறாள். வல்லையுன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். உடனே உள்ளே இருக்கக்கூடியவள் அடுத்த வரியிலே சொல்கிறாள், வல்லீர்கள் நீங்களே. ஓஹோ, கடுமையாக பேசுவதிலே நான் மட்டும்தான் சமர்த்தையா என்ன? நீங்களும் நல்ல சாமர்த்தியம் படைத்தவர்கள்தான், ஆரம்பித்தது நீங்கள்தானே, வல்லீர்கள் நீங்களே என்று கூறினாள். அப்படி கூறிவிட்டு அந்த உள்ளே இருக்கக்கூடிய பெண்பிள்ளையானவள் யோசிக்கிறாள். அவர்களும் பேசுகிறார்கள், நாமும் பேசுகிறோம், இந்த மாதிரி போய்க்கொண்டே இருந்தால் இந்த வாதம் எப்பொழுது முடிவது? முடிவே அடையாதே. நாம் குற்றம் செய்திருந்தாலும் குற்றம் செய்யவில்லை என்னாலும் பக்தைகளாக இருக்கக்கூடிய இவர்கள் நம்மை நோக்கி இவ்விதமாக சொல்லும்போது ஏற்றுக்கொள்வதுதான் நம்முடைய தன்மை. ஆகையாலே இனிமேல் இந்த வாதத்தை தொடரக்கூடாது, நானேதான் ஆயிடுக என்று சொல்லிவிடுகிறாள் உள்ளே இருக்கக்கூடிய பெண்பிள்ளை. வல்லியர்கள் நீங்களே, நானேதான் ஆயிடுக. இந்த ஒரு வாக்கியம் இருக்கிறதே, இது அவ்வளவு சிறப்புடையதான ஒரு வாக்கியம். இதை கொண்டுதான் திருப்பாவையாகிறது இப்பாட்டிரே என்று சொன்னார்கள் பெரியோர்கள். பக்தர்கள் நம்மை பார்த்து ஒரு குற்றம் சொல்லும்போது அதை நாம் ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு மனப்பான்மையை வளர்த்து கொள்ள வேண்டும். இது எங்கே பார்க்கலாம் என்றால், மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத் வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய என்று கூறுகிறான் பரதன். ராமபிரான் காட்டுக்கு சென்றான். காட்டுக்கு சென்றதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் நாம் அனைவரும் என்ன சொல்லுவோம்? அந்த கூனியினாலே நடந்தது என்று சொல்லுவோம், இல்லை கைகேயியாலே நடந்தது என்று சொல்லுவோம், இல்லை தசரதன் அனுப்பினான் என்று சொல்லுவோம். ஆனால் பரதன் தெரிவிக்கிறான், இவர்கள் யாருமே காரணம் கிடையாது, நான் தான் காரணம். பரதன் என்று ஒருவன் பிறக்கவில்லை என்றால் கூனி இப்படி வரம் கேட்டிருக்க முடியாது, கைகேயியானவள் தசரதனிடத்திலே அதை தெரிவித்திருக்க முடியாது, தசரதன் கொடுத்திருக்க முடியாது. நான் ஒருத்தன் பிறந்ததனாலேதானே ராமன் காட்டுக்கு செல்லும்படியாக நேர்ந்தது என்று சொல்கிறான் பரதன். யோசித்து பாருங்கள், பரதனுடைய குற்றம் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் உண்மையில் பார்த்தால் எந்த குற்றமும் இல்லை.
ஆனால் இல்லாத குற்றத்தையும் கூட தன்னிடத்திலே ஏறிட்டுக் கொள்கிறான் பரதன். சரி, இல்லாத குற்றத்தை ஏறிட்டுக் கொள்வது ரொம்ப பெரிய விஷயம்தான். உண்மையாக இருக்கக்கூடிய குற்றங்களையாவது ஏற்றுக்கொள்ளும்படியான மனப்பான்மையை நாம் இந்த இடத்திலே வளர்த்து கொள்ள வேண்டும் என்பது தெரிவிக்கப்படுகிறது. நானேதான் ஆயிடுக என்று உள்ளே இருக்கக்கூடியவள் சொன்னாள். சொன்ன உடனே ஆண்டாள் தெரிவிக்கிறாள், ஒல்லை நீ போதாய். ஒல்லை என்றால் வேகமாக, வேகமாக நீ வந்துவிடு. ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை? நாங்கள் அனைவரும் சேர்ந்து கண்ணனை பார்க்க வேண்டும் என்று செல்கிறோம். உனக்கு மட்டும் தனியா ஏதாவது கருத்து இருக்கா என்ன? உனக்கு வேறு கருத்து இருக்கவே கூடாது, நீயும் வந்துவிட வேண்டும். ஒல்லை நீ போதாய், வேகமாக வந்துவிடு. உனக்கென்ன வேறுடையை, உனக்கு வேறென்ன கருத்து இருக்கிறது என்று கேட்க உள்ளே இருக்கக்கூடியவள் மறுபடியும் பேசுகிறாள். ஒல்லை நீ போதாய், உனக்கென்ன வேறுடையை ஆண்டாள் சொன்னவுடனே எல்லாரும் போந்தாரோ? இது உள்ளே இருக்கக்கூடியவள் கேட்கக்கூடிய கேள்வி. இருவரிலும் ஒவ்வொரு வரி ஒவ்வொருத்தர் பேசுவதாக வந்தது. இந்த வரியிலே வந்தவுடனே எல்லாரும் போந்தாரோ என்பது உள்ளே இருக்கக்கூடியவள் கேட்கக்கூடிய கேள்வி. எனக்கு வேற கருத்து ஒன்றும் கிடையாது, எல்லாரும் வந்துவிட்டார்கள் என்று தெரிந்ததேயானால் நான் உடனடியாக வந்து விடுவேன். எல்லாரும் வந்தார்களா என்று கேட்டாள். எல்லாரும் போந்தாரோ என்று கேட்டவுடனே போந்தார் போந்தெண்ணிக்கொள், போந்தார், எல்லாரும் வந்துவிட்டார்கள், நீ மட்டும்தான் பாக்கி, ஆகையால் நீ வந்துவிடு, வந்து எல்லாரும் வந்தார்களா என்று வேணுமென்றால் எண்ணிக்கொள், நீயே எண்ணி பார்த்துடே, அதனால எந்த விதமான குறையும் கிடையாது என்று சொல்கிறார்கள். எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள், வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை பாடு. அதாவது வல்லானை கொன்றான் கம்சன். மதுரைக்கு கண்ணனையும் பலராமனையும் அழைத்த போது பலவிதமான ஆபத்துகளை வழியிலே வைத்திருந்தான். அதிலே ஒரு ஆபத்து என்ன என்று கேட்டால், குவலயா பீடம் என்கிற ஒரு பெரிய யானை, அதுக்கு மரம் பிடிக்கும்படியாகச் செய்து பலவிதமான மதுபானங்கள் எல்லாம் செய்யும்படியாகச் செய்து வைத்திருந்தான் கம்சன். அந்த யானையை ரொம்ப சுலபமாக முடித்து விட்டான் கண்ணன். ஆகையால் வல்லானை கொன்னான் என்று அழைக்கப்படுகிறான். வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை. மாற்றார் என்றால் எதிரிகள் என்ற அர்த்தம். அந்த எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களையெல்லாம் இவன் எளிமையாக அழித்து விடுவான். அவர்களுடைய பகமையெல்லாம் அவர்களோடே போகும்படியாக செய்து விடுவான். வல்லானை கொன்னானை மாத்தாரை மாத்தழிக்க வல்லானை மாயனை, அப்படிப்பட்ட ஆச்சரியமான சேஷ்டிதங்களை உடையவனை நாம் பாடிக்கொண்டே செல்லலாம். ஆகையாலே நீ வேகமாக எழுந்திரு என்று இப்பாசுரத்துடன் 10 விதமான தோழிகளை எழுப்பினாள். அப்போ 10 பேரை தான் எழுப்பினாளா என்று கேட்டால், யாரெல்லாம் உறங்கிக் கொண்டிருந்தார்களோ அனைவரையும் எழுப்பினதாகத்தான் நாம் கொள்ள வேண்டும். ஆக இந்த பாசுரத்திலே கடைசி தோழி எழுப்பப்பட்டாள். நாளை தினம் மற்றொரு பாசுரத்தோடு உம்மை சந்திக்கிறேன்.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமானுடைய திருவருளினாலே திருவண்ணாமலை தலத்தில் மாணிக்கவாசகர் மகளிரெல்லாம் நோன்பு நோற்று வருகின்ற அந்த தன்மையினை புலர்காலை பொழுதிலே அவர்களெல்லாம் எவ்வாறு கூடி வருகிறார்கள் என்பதையெல்லாம் காதார் குழையாட பைம்பூன் கலனாட என்று முந்தைய பாடலிலே அம்மைக்கென்றே ஒரு தனிப்பாடல் அமைத்தது என்ற திருமுறைகளெல்லாம் அம்மைக்கென்றே தனிப்பாடல் எதுவும் இல்லை. ஆனால் இந்த திருவாசகத்திலே திருவெம்பாவையிலே அம்மைக்கென்று பாடிய ஒரு பாடலை நேற்றைய தினம் பார்த்தோம். அதுபோல இன்றைய தினம் இந்த பாடலிலே பெருமானுடைய திருவருள் எப்படியெல்லாம் எங்களுக்கு வாய்த்தது என்பதை ஒருவருக்கொருவர் சொல்லி வியந்து போவது போல பாடியிருக்கின்றார்.
ஓரொரு கால்யம் பெருமாம் என்றென்றே நம் பெருமாம் சீரொரு கால்வாயோவா சித்தம் களி கூற. ஓரொரு கால்யம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால்வாயோவான் சித்தம் களி கூற. நீரொரு கால் போவா நெடுந்தாரிகள் பணிப்ப நீரொரு கால் ஓவா நெடுந்தாரிகள் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியாம் நீரொரு கால் ஓவா நெடுந்தாரிகள் பணிப்ப நீரொரு கால் ஓவா நெடுந்தாரிகள் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரை தான் பணியாம் பேரறையர்கிங்கனே பித்தொருவராமானும் ஆரொருவர் இவ்வண்ணோ ஆட்கொள்ளும் வித்தகர்தான் பேரறையர்கிங்கனே பித்தொருவராமானும் ஆரொருவர் இவ்வண்ணோ ஆட்கொள்ளும் வித்தகர்தாம் வாருருவ பூண்முலையேர் வாயாரெல்லாம் பாடி வாருருவ பூண்முலையீர் வாயாரெல்லாம் பாடி வாருருவ பூண்முலையீர் வாயாறு நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலொரெம்பாவாய். ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலொரெம்பாவாய். ஓரொரு கால்யம் பெருமாம் என்றென்றே நம் பெருமாம் சீரொரு கால்வாயோவான் சித்தம் களி கூற. ஓரொரு கால்யம் பெருமான் என்றென்றே நம் பெருமான் சீரொரு கால்வாயோவான் சித்தம் களி கூறுங்க சித்தம் களி கூற சித்தம் களி கூற.
ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவால் சித்தம் கழிகூற. ஓரொருகால் எப்பொழுதும் எப்பொழுதுமே தன்னுடைய சிந்தையிலேயே அந்த பெருமானை வைத்திருப்பதனாலே அவள் ராப்பகல் என்று இல்லாமல் எல்லா காலத்தும் தன்னுடைய நெஞ்சினிலேயே காண்பவர் நெஞ்சம் வியக்கத்தக்க வகையிலே தம்மையெல்லாம் அவருடைய இயற்கை அழகும் செயற்கை அழகும் சேர்ந்திருக்கின்ற அந்த பெண்களுடைய நிலைமை ஒரு பெண்ணின் நிலைமையை மற்றவருக்கு எடுத்து கூறுமாறு இன்னொருத்தி பாடுவதாக அமைகின்றது இந்த பாடல். நீராடப்போன கன்னியருள் ஒருத்தி உலகியலை மறந்து ஓரொருகால் எம்பெருமான் எந்த சமயத்திலும் எந்நேரத்திலும் அவனை பாடிய வண்ணமே இருக்கிறாள், அவனை பரவிய வண்ணமே இருக்கிறாள். அப்படிப்பட்ட அந்த பெண்ணினுடைய தன்மையை நம் பெருமானுடைய சீர் ஒருகால் வாயோவாள். நம்முடைய பெருமானுடைய சீர் எப்படிப்பட்டது? ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி என்று என்னாலும் எந்நேரமும் உருகிக்கொண்டே இருக்கிறாள். அப்படிப்பட்ட தன்மையினாலே அளவிலா ஆனந்தமளித்தவள் ஆட்கொண்டதினாலே சிந்தையதனி சித்தம் தனை சித்தம் சிவமாக்கி இருக்கின்ற அந்த பெருமையை அவள் எடுத்து கூறுமுகமாக சித்தம் கலிகூற. சித்தம் சித்தம் என்றால் அறிவு, சித்தம் என்றால் புத்தி. அந்த புத்தியிலேயே அவன் உரைகின்றான், எந்நேரமும் உரைகின்றான். இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று சொல்வது போல இமைப்பொழுது கூட இறைவனுடைய திருவடியை மறக்காமல் இருக்கிறாள். அப்படிப்பட்ட சிவானந்த தேனிலே திளைத்திருப்பவள் என்ன செய்கிறாள்? நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்மணிப்ப. அவளுடைய வாயோ ஓயாமல் அவனுடைய திருப்புகழை அவனுடைய திருவருளை பாடிக்கொண்டே இருக்கிறது. அவளுடைய கண்ணோ கண்ணீர் பொழிந்து கொண்டே இருக்கிறது. நீர் ஒரு கால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப. நீர் ஒரு கால் ஓவா, ஓவா என்றால் ஒழியாது, ஓயாது ஒழியாது என்று சொல்வது போல அவளுடைய கண்களில் இருந்து உள்ளக்களிப்பினாலே, மகிழ்ச்சியினாலே, விருப்பத்தினாலே இடையீடு இல்லாமல் அவளுடைய கண்கள் நீர் பொழிந்து கொண்டே இருக்கின்றன. சிலர் துன்பத்திற்கு அழுவார்கள், சிலர் இன்பத்திற்கு அழுவார்கள். ஆனால் துன்பத்தில் அழுவது நம்மை அவளுடைய நெஞ்ச துயரை ஆற்றுவதற்காக. ஆனால் இவள் அழுவதோ அவளுடைய நெஞ்சத்திலே இன்பம் மீதூர்கின்றது, இன்பம் மேலோங்குகிறது. இன்பம் மிகவோங்கி செழிப்பதினாலே அவள் தன்னிலை மறந்து அவள் கண்ணீர் விடுகின்றாள். கண்ணீர் என்பது ஆனந்த கண்ணீர் அங்கே. அப்போ துன்பக் கண்ணீருக்கும் ஆனந்த கண்ணீருக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், துன்பக்கண்ணீர் கடை வழியாக வரும், இன்பக்கண்ணீர் மூக்கின் அந்த ஒட்டி இருக்கின்ற பகுதியினாலே இன்பக்கண்ணீர். அதனால்தான் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப, ஓயாது அவளுடைய கண்ணீர் இறைவனுடைய இன்பம் கண்டதினாலே, பேரானந்த பேரருளை கண்டதினாலே அவளுடைய கண்கள் நீரை பொழிந்து கொண்டே இருக்கிறது. நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பணிப்ப. ஓவா நெடுந்தாரை, நெடுந்தாரை என்று சொன்னால் தைலதாரை என்று சொல்வார். தாரை என்று தண்ணீர்னா கொஞ்சம் விட்டு விட்டு விழும், தைலதாரைன்னா இடையறாது அப்படி ஊத்துனா அப்படியே நீண்டு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்படி அந்த நெடுந்தாரை கண் பணிப்பன மிகுதி, நெடுந்தாரை நீளமாக இடையறாது விழுந்து கொண்டே இருக்கிறது மழை பெய்வது போல. தூய வெந்நீர் துதைந்த பொன்மேனியும், அப்பரடிகளை பாடுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்திலே பாடுகிறார். தூய வெந்நீர் துதைந்த பொன்மேனியும் தாழ்விடமும் நாயகன் சேவடி தைவரு சிந்தையும். நாயகன்னா சிவபெருமான், நாயகனுடைய சிவபெருமானுடைய சிந்தை, அவனை பற்றிய சிந்தை தைவரு சிந்தை. அவனுடைய திருவடியையே தழுவி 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 தழுவி, அவனுடைய சேவடிகளையே வருடி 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 தைவரு சிந்தையும் நைந்து உருகி பாய்வது போல் அன்பு நீர் பொழி கண்ணும். அப்படி அப்பரடிகள் எப்படி இருந்தாரோ, அப்படி பெரிய புராண ஆசிரியர் சேக்கிழார் எப்படி காட்டுகிறாரோ, அப்படி இவளுடைய கண்களிலிருந்து ஓயாது ஒழியாது அன்பு நீர் பாய்கின்றது. அன்பு பெருக்கெடுத்து அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்று சொன்ன திருக்குறளுக்கேற்ப அவள் கண்ணீர் அன்பின் காரணமாக, சிவப்பேரருளை பெற்றதின் காரணமாக அவளுக்கு வழிகிறது. கண்பணிப்ப பாரொருகால் வந்தனையாள். பார் என்றால் இந்த நில உலகம். பாரொருகால் வந்தனையாள், அவள் நிலத்திலே விழுந்து விழுந்து வணங்கி வணங்கி, பெருமானே உன் அருள் பெற்றோம் வாழ்ந்தோம் கான் உய்ந்தொழிந்தோம் என்றெல்லாம் சொல்வது போல அவள் வணங்குகிறாள். மனம் மொழி மெய் என்ற மூன்றும் சேர்கின்ற பொழுது நம்முடைய உறுப்புகளெல்லாம் தானாகவே, தானாடாவிட்டாலும் சதையாடும் என்று சொல்வார்களே, அப்படி ஒரு நிகழ்விலே நாம் ஆழ்ந்து ஈடுபட்டு விட்டால் அப்பொழுது நம்முடைய மனம் மொழி மெய் என்று சொல்லக்கூடிய மனத்தாலும் மொழியாலும் உடலாலும் நம்முடைய உள்ளம் மகிழ்கின்றது. அந்த வகையிலே மகிழ்ந்தால் கண்ணீர் வாயார பாடினால் கண் ஓயாமல் நீர் பெருக்குகிறாள். இப்பொழுது வீழ்ந்து வணங்குகிறாள், மெய்யினாலே வணங்குகிறாள். முழுமுதற் கடவுளை அவள் வணங்கிக் கொண்டே இருப்பதனாலே விண்ணோரை தான் பணியாள். வேற தேவர்களை சிறு தெய்வம் சென்றோங்கி சென்றங்கே வணங்க மாட்டோம் என்று சொல்வது போலே வினையின் நீங்கிய விளங்கிய அறிவின் முனைவனாக கருத மாட்டார்கள். முனைவன் என்று சொன்னால் அறிவினாலே உயர்ந்தவர்களாக மற்றைய தேவர்களை அவள் வணங்க மாட்டாள். அவனுடைய சித்தமெல்லாம் சிவன் என்று சொல்வது போல அவள் பேர் அரையர்க்கு இங்கனே பித்தொருவர் ஆமார். இவரைப் போல இந்த பெண்ணைப் போல வேறு யாராவது ஒருவரை நீங்கள் கண்டிருக்கிறீர்களா? இவள் அப்படி அவனுக்கே உன்னை அவனுடைய நாமம் கேட்டால் மூர்த்தி இருக்கும் அவன் வண்ணம் கேட்டால் என்று சொன்னது போல அவன் அருளை சிந்தித்த அவள் அவனுக்கே பைத்தியம் பித்து பிடித்த போல் போல இருக்கின்றாள் என்பதை சொல்லி, அப்படி பித்து பிடிக்கின்ற தன்மையை செய்தவன் யார்? ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர். இவளை இப்படி ஆட்கொண்ட வித்தகர் யார்? நம்முடைய சிவபெருமான் அல்லாமல் வேறு யார் இவளை இப்படி ஆட்கொண்டிருக்க முடியும்? ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர். அப்படிப்பட்ட அந்த வித்தகனுடைய வேதாந்த வித்தகனாக வேதங்களுக்கெல்லாம் வித்தாக இருக்கின்ற அந்த ஆட்கொள்ளும் இறைவனுடைய திருவடிகளை, தாழ் இணைகளை, செந்தாமரை மலர்களை நாமும் பாடி முன்னிற்போம் என்று சொல்வது போல அவளுடைய சிவபெருமானை எப்படி அவள் போற்றுகின்றாளோ அதன்படியே நாமும் அந்த வித்தகனை, அந்த பேர் அருளாளனை நாமும் பாடுவோம். வாருருவ புன்முலையீர் வாயார நாம் பாடி, அவள் பாடி எப்படி மயங்கி தன்னை தன்னிலை நிகழ்ந்து நிற்கிறாளோ அதை போலவே நாமும் பாடி நம்முடைய மெய்ப்புலகமெல்லாம் காட்டி நம்முடைய மனத்திலே உண்மையான பக்தியை கூட்டி மெய்யான பக்தியை கூட்டி அழகிய கச்சணிந்த பெண்களே வாருருவ புன்முலையீர் வாயார நாம் பாடி அவன் திருவடிகளை நாமும் பாடுவோம். எப்படி? கையும் தலைமிசை அஞ்சலி கூப்பினால் கண்ணும் பொழிமழை ஒழியால் தரைமிசை விழுந்து எழுந்து வணங்குகிறாள் ஆர்வம் பெருகி அளவி முடிவாமல் பக்தியில் சிறந்து என்று மாணிக்கவாசகர் இன்னொரு இடத்திலே பாடுவார். அப்படி கையும் தலைமிசை சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவால் என்று சொல்வது போல அப்படிப்பட்ட இறைவனுடைய புகழை வாருருவ புன்முலையீர் அழகிய கச்சணிந்த பெண்களே நாமும் சென்று பாடுவோம். ஏருருவ பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று அழகிய இந்த தடாகத்திலே சென்று நாம் நீராடி மகிழ்வோம் என்று சொன்ன அந்த பாங்கிலே மாணிக்க வாசகப் பெருமான் மாணிக்க வரிகளாக மனங்குளிரத் தந்திருக்கின்றார். நாளையும் சிந்திப்போம்.